அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் செப்டம்பர் பதினேழுக்குள் நிச்சயம் இது நடக்கும். இதை செய்தால்தான் உங்களால் இதிலிருந்து தப்பிக்கவே முடியும். ஒரு சில நன்மைகளும் நடக்கும், கஷ்டங்களையும் இந்த செப்டம்பர் பதினேழுக்குள் நடக்க போகுதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமா துலாம் ராசியினுடைய அதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கிறார். சுக்கிர பகவான் என்றாலே ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு தெய்வங்க. முக்கியமா அறிவு, ஆற்றல், அழகுன்ற அனைத்து விஷயங்களும் அடக்கியிருப்பவர் தான் இந்த சுக்கிர பகவான். எப்படிப்பட்ட நபர் தான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய கிரக நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விஷாகம் மூன்றாம் பாதம் முடிய வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. இப்போது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நடக்கப் போகின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய போர்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும், எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி, அனைத்தும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. துலாம் ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்கும் இப்ப வரைக்கும் மனசுல குறைகள் என்று இருந்து கொண்டேதான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி, மன திருப்திங்கிறது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மனதுல வரவும் வராது. அப்படி ஒரு நாளும் இருக்கவும் இருக்காது. எப்போது பார்த்தாலும் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி, மனசுல உள்ள கஷ்டமும் பிரச்சனையும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும். எப்படியாவது வாழ்க்கையில மாற்றம் வந்துடணும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடணும் அப்படின்னு இந்த துலாம் ராசிக்காரர்கள் போராத போராடாத நாளே கிடையாது. ஒவ்வொரு நாளும் போராடுவாங்க. ஆனாலும் அவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில நபர்கள் இருப்பாங்க அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க முன்னேறிடவே கூடாது அப்படின்றதுக்காக அவங்களுடைய வாழ்க்கையில நய வஞ்சகராக ஒரு கூட்டம் சுத்தி இருக்கும். அவங்க எல்லோரும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பறிச்சுப்பாங்க. உங்களுடைய கணவன் இல்லை உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த ஒரு துலாம் ராசியா இருப்பாங்க. அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பறிச்சுக்க நினைப்பாங்க. நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது நீங்க வச்சிருக்கக்கூடியதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வீட்டை கூட விட்டு விட வைக்க மாட்டாங்க. தனக்கு வேணுன்றதுக்காக பறிப்பதற்கு முயற்சி செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் போனாதான் சந்தோஷம் மகிழ்ச்சின்னு உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா திட்டம் தீட்டியபடி சேர்ந்து செஞ்சுட்டு தெரிவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். துலாம் ராசியில துன்பங்கள் என்பது கோடியில இருக்குங்க. எப்போதும் துலா ராசியில பிரச்சனைங்கிறது அவரோட சீக்கிரத்துல போகாது. இந்த வருஷம், அதாவது துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மனசுல எப்படி என்ன இருக்கும், இது வரைக்கும் இந்த ஜென்மத்துல பட்டதே போதும்டா, இதுக்கு மேல வாழ்க்கையில எந்த ஒரு வித்தியாசமும் இருக்க போவதில்லை, எல்லா மாசமும் ஒரே மாதிரியா தான் இருக்குது, நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்ற எண்ணங்களும் குழப்பங்களும் எப்பவுமே இருக்கும். எந்த ஒரு வித்தியாசமும் இல்லையே, அப்புறம் என்ன வாழ்க்கையில் நம்ம வாழ்றோம், துலாம் ராசியில பிறந்துடவே கூடாது அப்படின்ற எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். இங்க பல நபர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா வருகின்ற காலங்கள்ல அனைத்துமே மாறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் அனைத்தும் நீங்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் ஓடி போக போகிறது. இது நாள் வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பல விதமான கஷ்டங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் அந்த செப்டம்பருக்குள்ள இது நடந்ததுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில ஆற்றல்களும் அறிவுகளும் அதிகரிக்க போகுது. நீங்க இந்த காலங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலங்கள்ல, அதாவது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோரும் இந்த செப்டம்பர் பதினேழு வரைக்கும் உங்களுடைய பேச்சுவார்த்தையை நீங்கள் குறைத்துக் கொள்வது நல்லது. மற்றவர்களை அதிகப்படியாக நம்பி, அதாவது உங்களுடைய நண்பராக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தாராக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, அதிகமா மற்றவங்களை யாரையுமே எக்காரணத்தை கொண்டும் நம்பாதீங்க. தயவு செய்து நம்பாதீர்கள் துலாம் ராசிக்கார நண்பர்களே. நீங்க நம்பி நம்பி தான் இப்ப வரைக்கும் இந்த நடுத்தெருல வந்து நின்றுருக்கீங்க. இனியும் நம்பினீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சங்கடங்களாக தான் இருக்கும். நீங்க எவ்வளவுதான் வெளியே வரணும், எவ்வளவுதான் நல்லபடியா இருக்கணும், நல்ல வாழ்க்கை வாழ நினைச்சாலும் முடியாது. நான் நீங்க தான் உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த துலாம் ராசிக்கார நண்பர்கள் இந்த செப்டம்பர் பதினேழு வரைக்கும் யாரையும் எக்காரணத்தை கொண்டும் நம்பாதீங்க. பேச்சுவார்த்தை என்பது அதிக அளவில் வைத்துக் கொள்ளாதீர்கள். முக்கியமா சொல்லணும்னா யாரென்று தெரியாத நபர்களிடம். அது மட்டும் இல்லைங்க, நீங்க துலாம் ராசியாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பத்தார்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில நய வஞ்சகமாக பேசி அனைத்தையும் உங்களிடம் பறித்துக்க முயற்சி செய்வாங்க இந்த சில காலங்கள்ல. இப்படிப்பட்ட நேரங்களில் நீங்க அவங்களிடம் இருந்து விலகிக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். பல சங்கடங்கள் என்பது இந்த துலாம் ராசியை சுத்தி சுத்தி அடிக்கும். என்னடா வாழ்க்கை மொத்தமா முடிச்சிட்டு போயிடலாமோ அப்படின்ற எண்ணங்கள் வரலாம். ஒரு சில நபர்களுக்கு இந்த வாழ்க்கையை விட வேற வாழ்க்கை கிடைச்சா நல்லா இருக்குமே, இந்த வாழ்க்கை மொத்தமா இல்லாம போயிட்டா எப்படி இருக்கும், நம்ம பிறந்ததே ஜென்ம பாவங்களா அப்படின்ற எண்ணங்கள், குழப்பங்கள் சிக்கி சின்னாபின்னமாகக்கூடிய நிலைமை தான் இந்த துலாம் ராசிக்கு இருக்கும். எப்ப வாழ்க்கை மாறுன்ற குழப்பம் இப்போ வரைக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சில நபர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படி நம்பிடுவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இதனாலே என்ன பிரச்சனை அப்படின்னா, துலாம் ராசி இருக்கக்கூடிய நபருடைய வாழ்க்கையில மற்றவங்க சொல்றதை நம்பி அவர்கள் ஏமாந்தி வாழ்க்கையில பெரிய அளவுல பிரச்சனை சிக்கிப்பாங்க. இதற்கு பரிகாரமா ஏதாச்சும் இருக்காங்க, ஏதாச்சும் செஞ்சு இதை திருத்திக் கொள்ள முடியுமா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. நிச்சயமா இதற்கு பரிகாரங்கள் இருக்கு. இந்த செப்டம்பர் பதினேழுக்குள்ள நீங்க இந்த ஒரு விஷயத்தை செய்றீங்கன்ற போது இதற்கான தீர்வுங்கிறது கிடைக்கும். ஒரு சில நன்மைகளும் நடக்கத்தான் செய்யும் இந்த துலாம் ராசி. வேற என்ன பார்த்துக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையில தடப்பட்ட காரியங்கள் ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ரொம்ப நாளா தடப்பட்டு போயிருக்கும், அதற்கான காலங்கள் இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்தது போல் தொழிலையும் வியாபாரங்களையும் வேலை செய்யக்கூடிய இடங்களையும் அனைத்திலையும் உங்களுக்கு சாதகமாக பல விஷயங்கள் அமையும். முக்கியமா நீங்க எதை நினைச்சு உங்களுடைய வாழ்க்கையில எதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருந்தீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? இதை செஞ்சு இதை நீங்க தப்பிச்சுக்கிறதுக்காக பாருங்க. சரி, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்க்கலாமா? முதல் விஷயம், இப்படி நீங்க ஒரு பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா, அந்த துலாம் ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்றாங்க அப்படின்னா அதனுடைய கிரக அதிபதி அப்படின்றது நமக்கு தெரியும். துலாம் ராசினோட கிரகபதி யாரு? சுக்கிர பகவான். துலாம் ராசியோட கிரக அதிபதி சுக்கிர பகவான். கடவுள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் தான் இருப்பார். ஏன்னா மகாலட்சுமியும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கையில அனைத்தையும் நன்மையில் ஏற்படுத்தியும். முக்கியமா சொல்லணும்னா சுக்கிர பகவானும் மகாலட்சுமியும் சேர்றாங்க அப்படின்னாலே வாழ்க்கையில எப்பவுமே செல்வ கஷ்டன்றது வராது. புரியுதுங்களா? மகாலட்சுமி சுக்கிரன் சேர்றாங்க அப்படின்னா செல்வ கஷ்டங்கிறது வராது. உங்களுடைய ராசிக்கும் கடவுளுமாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்து மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் துன்பங்கள் இருந்திருக்கும். காரணம் வேறுபட்ட காரணங்கள், வேறுபட்ட பிரச்சனைகள், ஜென்ம பாவங்கள் மூலியமா. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது இந்த செப்டம்பர் பதினேழுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில இந்த சுக்கிரனும் மகாலட்சுமியும் சேரும் பொழுது நன்மைகள் ஏற்படும். முக்கியமா நீங்க உங்களுடைய வீட்டுல இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு போய் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. ரெண்டு விஷயம். உங்களுடைய வீட்டுல செய்யக்கூடிய பரிகாரமாக இருந்தால் வெள்ளை நிற மொச்சை எடுத்து கல்லுப்புடன் சேர்த்து வைக்க வேண்டும். சரிங்களா? உங்களுடைய வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரமாக இருந்தால் வெள்ளை மொச்சை எடுத்து கல்லுப்புடன் சேர்த்து வைக்க வேண்டும் இந்த துலாம் ராசிக்காரர்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்? இன்னொரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில், அதாவது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று நீங்கள் வெள்ளி செவ்வாய், வெள்ளியும் செவ்வாயும் ஒரு தீபம் ஏற்றி வர வேண்டும். முடிந்தால் உங்களுடைய வாழ்க்கையில புதன்கிழமையும் செய்ய தீபம் ஏற்றிட்டு வாங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இப்ப சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ரெண்டு பரிகாரங்களை எதனாலும் செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனா நிச்சயமா நீங்க செய்யணும். செஞ்சா மட்டும்தான் இதற்கான தீர்வுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். இப்ப சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை உங்களால எதை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களோ, எதை செஞ்சா உங்களுக்கு சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையை இது முழுமையாக மாற்றி கொடுக்கும், நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த பரிகாரம். துலாம் ராசியினுடைய விதி மாற வேண்டும், வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்க வேண்டும், நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் நீங்கள் கட்டாயமாக இதை செய்தால்தான் உங்களுடைய வாழ்க்கையில அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் மாறி அமையும். இப்ப சொல்லிக்கக்கூடிய விஷயங்களை எதை வேண்டுமானாலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் செய்யலாம். நிச்சயம் இதுல எதை செஞ்சாலும் சரி துலாம் ராசியினுடைய வாழ்க்கை முழுமையாக மாறும், நன்மைகள் ஏற்படும், நல்லதாகவே நடக்க ஆரம்பித்துவிடும். ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும். இந்த துலாம் ராசிக்காரனுடைய ராசி பலனை நாம் தெரிந்து கொண்டோம். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் அமையும். நீங்கள் இதை சரி செய்வதற்கு இந்த பரிகாரங்களை செய்யுங்க. நம்புங்கள், நம்பிக்கையுடங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.